இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின மேலான காரியங்களை பெற்றுக்கொள்ள நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும். அதை நாம் அறிந்தும் இருக்க வேண்டும். நமக்கு அனுதின ஆகாரத்தை அவர் தந்தருள்வது வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருந்தாலும் அதை தேடி சேர்ப்பது அவசியமானதல்ல என்று எண்ணக்கூடாது. அதுபோல நித்திய ஜீவன் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ராஜ்யத்தின் பங்கை அடைய நமது அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்த வேண்டும். தேவன் சகல காரியங்களிலும் தம்முடைய முழு சித்தத்தின்படி செய்து வருகிறார். ஆயினும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை பெற்றுக்கொள்ள அவரோடு இசைந்து சகல நற்காரியங்களிலும் விசுவாசத்தோடு கூடிய கிரியையிலும் காட்டுவது நமக்கு கொடுக்கப்பட்ட சிறந்த வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆமேன்.